தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே நன்மைத்தனங்களை அள்ளி கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வை ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்மைத்தனங்களால் நிரப்புகிறீரே, நன்றி அப்பா. ஆற்றலும் வல்லமையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறதே, நன்றி. உற்சாகமாய், ஊக்கமாய், பலமாய், திடமாய் நாங்கள் இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. வல்லமையான தெய்வம், இரக்கமான தெய்வம், ஆசீர்வாதமான தெய்வம், ஆற்றலான தெய்வம், எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. உயர்ந்த உற்சாகமான மேன்மையான நிலைகளிலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நிறுத்த ஆசைப்படுகிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, ஆசீர்வாதத்திலே கலிகூற எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பொறுப்பெடுக்கிறீரே, நன்றி அப்பா. எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு இந்த நாளிலே தங்கி இருப்பீராக. எங்களை கண்டித்து திருத்துகிறவராய் இருக்கிறீரே, கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறீரே அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் மாற்றமடைவோமாக. எங்கள் உள்ளங்களிலே இல்லங்களிலே மாற்றங்கள் ஏற்படுவதாக. உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.